சூரியன் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு விவகாரங்களை சுமந்து வரும் சூரியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். இலங்கையில் இடம்பெற்ற அறகலைய போராட்டங்களின் போது சேதங்கள் விளைவித்தமை மற்றும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பாக முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்றைய தினம் அவர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட போது விசாரணைகளின் பின்னர் அவரை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டிருக்கிறார்.
முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். 2022 மே 9ஆம் தேதி காலி முகத்திடல் மற்றும் அலரி மாளிகைக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் அவர் நேற்று கைது செய்யப்பட்டார். முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு அவர் நீதிமன்றத்தை கோரியிருந்தார். எனினும் அவரது முன்பிணை கோரிக்கை கோட்டை நீதிவான் நிலுப்புலி லங்காபுரவினால் நேற்று நிராகரிக்கப்பட்டது. இந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த தேர் திருவிழா இன்று காலை மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்திர மகோற்சவ தேர் திருவிழா இன்று காலை மிக சிறப்பாக இடம்பெற்றது. இன்று காலை 6:15 மணியளவில் வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராய் 7:30 மணிக்கு தேரில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார். 8:30 மணிக்கு இருப்பிடத்தை அடைந்த தேர் 9:15 மணியளவில் ஆறுமுக பெருமானுக்கு பச்சை சாத்தி பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று 10:30 மணிக்கு ஆறுமுக பெருமான் ஆலயத்திற்குள் சென்றார்.
கொழும்பின் பரபரப்பான நகரமாக அறியப்படுகின்ற பொரளையில் உள்ள வீதியொன்றின் ஒரு பகுதி தாளிறங்கியதன் காரணமாக இன்றைய தினம் போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்திருந்தது.
பொரளை மாடல் ஃபார்ம் சந்தியிலிருந்து DS Senanayake சந்தி வரையான கொழும்புக்குள் நுழையும் வீதியில் ஒரு பகுதி தாளிறங்கியமையால் பொரளையில் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் கொழும்பு நோக்கி செல்லும் சாரதிகள் முடிந்த இடங்களில் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டனர். இதற்கென பிரத்யேகமாக மாற்று வழிகளும் பரிந்துரைக்கப்பட்டது.
சாதனைகளை புரிந்து கொண்டு வரும் ஹிரு ஊடக வலையமைப்பை முடிசூட்டி பார்ப்பதில் ரசிகர்களாகிய உங்களுக்கும் மிகப்பெரிய பங்கு உள்ளது. அந்த வகையில் நேற்று நடைபெற்ற 2025 ஐகானிக் அவார்ட்ஸ் விருது வழங்கும் விழாவில் பல்வேறு விருதுகளை ஹிரு ஊடக வலையமைப்பு தன்வசப்படுத்தியது. ஹிரு ஊடக வலையமைப்பிற்குள் இயங்கும் Sooriyan FM செய்திச் சேவையும் இந்த ஆண்டிற்கான பிரபலமான செய்திச் சேவைக்கான விருதையும் தன்வசப்படுத்தியது.
2025ஆம் ஆண்டுக்கான ஐகானிக் அவார்ட்ஸ் விருது வழங்கல் விழாவில் ஹிரு ஊடக வலையமைப்பு பல விருதுகளை தனதாக்கிக் கொண்டுள்ளது.
The most popular Tamil news channel of the year.
அதற்கமைய ஆண்டின் மிகவும் பிரபலமான தமிழ் செய்திச் சேவைக்கான விருதை Sooriyan FM செய்திகள் தன்வசப்படுத்தியது.
The most popular Tamil news channel of the year goes out to Sooriyan FM, Sri Lanka.
ஆண்டின் மிகவும் பிரபலமான தொலைக்காட்சி சேவைக்கான விருதை ஹிரு தொலைக்காட்சி வென்றது.
Of the year tonight goes out to Hiru TV.
இதேவேளை ஆண்டின் மிகவும் பிரபலமான செய்திச் சேவைக்கான விருதை Hiru News வென்றது.
Channel of the year. Congratulations, Hiru News.
ஆண்டின் பிரபலமான இணைய செய்திச் சேவைக்கான விருது ஹிரு இணையதளத்திற்கு கிடைத்துள்ளது.
www.hirunews.lk. And coming up next,
ஆண்டின் மிகவும் பிரபலமான ரியாலிட்டி நிகழ்ச்சிக்கான விருது ஹிரு டிவியின் ஹிரு ஸ்டார் நிகழ்ச்சிக்கு வழங்கப்பட்டது.
goes out to Hiru Star, the most popular reality program of the year.
அத்துடன் ஆண்டின் பிரபலமான டிக்டாக் பக்கத்திற்கான விருதை ஹிரு செய்திச் சேவை வென்றுள்ளது. ஆண்டின் மிகவும் பிரபலமான வெளிப்புற இசை நிகழ்ச்சிக்கான விருது ஹிரு மெகா பிளாஸ்டுக்கு வழங்கப்பட்டது. அத்துடன் ஆண்டின் மிகவும் பிரபலமான வானொலிக்கான விருதை Hiru FM தன்வசப்படுத்தியுள்ளது. இதனிடையே ஹிரு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் பாட்டுக்குருலோ தொடர் இந்த ஆண்டின் மிகவும் பிரபலமான தொலைக்காட்சி தொடருக்கான விருதை வென்றுள்ளது.
And coming up next,
இதேவேளை ஆண்டின் மிகவும் பிரபலமான வானொலி நிகழ்ச்சிக்கான விருதை ஹிரு வானொலியின் அரா அண்ட் பெஸ்பரா நிகழ்ச்சி தன்வசப்படுத்தியது.
FM.
ஆண்டின் மிகவும் பிரபலமான காலை நேர நிகழ்ச்சிக்கான விருதை ஹீரோ தொலைக்காட்சியின் பத்தரை பிஸ்தரே தன்வசப்படுத்தியது.
Pattare Vistare by Hiru TV. Congratulations.
Erin சூறாவளியினுடைய தாக்கம் காரணமாக அமெரிக்காவின் கிழக்கு கடற்கரை பிராந்தியங்களில் உள்ள வீதிகளில் கடல் நீர் உட்புகுந்துள்ளதாக சர்வதேச செய்திகளும் தெரிவிக்கின்றன.
If I get eaten by a shark, it's your fault. But yeah, it's not too bad. They got less water than I did.
உள்ளூர் மற்றும் உலக நடப்பு விவகாரங்கள் தொடர்பிலான பல்வேறு முக்கியமான விடயங்களுடன் இன்றைய தினமும் இந்த காணொலி ஊடாக இணைந்திருந்தோம். நாளைய தினமும் எவ்வாறான நடப்பு விவகாரங்கள் இருக்க போகின்றது என்ற ஆர்வத்துடன் நாளைய தினம் இன்னும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறோம். இது சூரியன் செய்திகள். நான் துஷாந்த் புண்ணியமூர்த்தி.